Trichy Srirangam Yatrai Nivas சாலையில் உள்ள ஒரு டீ கடைக்கு டீ குடிக்க சென்ற எழுபது வயது முதியவர் ஒருவரை இருவர் ஆபாச வார்த்தைகளால் திட்டி அவரை தாக்கியுள்ளனர். தொடர்ந்து அரிவாளை காட்டியும் மிரட்டியுள்ளனர். நாங்கள் குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள், எங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது என கூறியுள்ளனர். அவர்கள் இருவரும் முதியவரை தாக்கும் அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இதனிடையே அங்கிருந்த பொதுமக்கள் இது குறித்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். ஆனால் சம்பவ இடத்திற்கு காவல்துறை வருவதற்கு முன்பே அந்த நபர்கள் அங்கிருந்து தப்பித்து சென்றுள்ளனர். அந்த முதியவர் லால்குடி வட்டம் அருள்மிகு சித்த விநாயகர் திருக்கோவிலில் உபயதாரர் எனவும், கோவில் வேலையை அவர் செய்யக்கூடாது, ஊருக்குள் வரக்கூடாது என கூறி அவரை மிரட்டி அடித்து அரிவாளால் வெட்ட வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் முதியவரை தாக்கிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. பொதுமக்கள் அதிகம் நடமாட்டம் உள்ள பகுதியில் முதியவரை இருவர் தாக்கி கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி செய்தியாளர் ஜே கே.
இவா
உனக்கு எனக்கு ஒன்றும் இல்லை.
ஐயோ, என்னடா பண்ணுவ? ஹேய் உக்காரா, என்னடா பண்ணுவ? ஆ
பெருமாள் சரி வேஷ்டி கட்டிருக்கேண்ணா. டேய் என்ன
நான் சொல்ல நவேட்டு தான் வெட்டிருக்கேன்.
ஆ
ஆ
வெட்டுறேன்னா வெட்டியா?
நான் தான்டா இங்க.
வெட்டிக்கிட்டா வெட்டிக்கிட்டா ஆ போட்டு போயிடுவாங்க ஐயா உங்களுக்கு.
ஆ ஒழுங்கு புண்டையா இருந்துருவ.
ஏய் நாங்கெல்லாம் யாரு நினைச்ச
ஆ
வெட்டு
ஐயா உங்களுக்கு வெட்டா
வெட்டியா? வெட்டி நான் சாவுறேன்.
ஏய் நீ என்னடா பண்ண?
ஆ
ஆள் இல்லையா? நானு
லே கொய்யா ஒழுக்கா வாடா வீடியோ புண்டா.
நான் ஆள் இல்லையா?
நீ என்ன வேணா
ஐயோ, என்ன ஒருத்தருமே பார்க்க மாட்டீங்களா?
ஓ பேசுறது ஆனா அவனுக்கு தெரியாதுண்ணா.
கொய்யா ஒழுக்கா வர்றா சாவுடா
ஊர் எந்த தன்னாவூர்
சாவுடா கொய்யா ஒழுக்கா தான் வெயிட்டு.
இருக்கான்.
கொய்யா ஒழுக்கா இங்க விடுமா ஓட்ட தள்ளுவான்.
பத்து குடும்பத்தை காலி பண்ணிட்டு
கொய்யா ஒழுக்கா. ஏய் நான் தான்டா ஆளு. என்ன என்னடா பண்ணுவ?
ஒன்றும் பண்ணல நான்.
ஆ
ஒன்றுக்கிட்டே உனக்கு எனக்கு.
வா. ஆ போய் போன போனடி போலீஸ் போனடி. என்ன புண் அங்க ஆரிய குரூப்டா. கொய்யா ஒழுக்கா முத்துராஜாடா. ஆ கொய்யா ஒழுக்கா ஒரு எங்காரு இவ்வளவு பேர் இதெல்லாம் எங்காரு இவரு சொல்லும் போதே அப்படியே சொல்றேன்.
ஏல பிள்ளை உள்ள வச்சிருவேன். ஒழுங்கு கொண்டியாரு
கொய்யா ஒழுக்கா எவனே ஒரு புண்டை கூட பண்ண முடியாது எங்களை.
எவன் மாறிக்கிட்டேப்பா.
என்ன ஜுனியா வெட்டுறா மட்டும் போடா.
வணக்கம் வணக்கண்ணே வணக்கண்ணே.
ஜென்னி என்ன புண்டையா மட்டும் கிளம்புடா.
சரி உள்ள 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 கேமரா
உள்ள உள்ள வைங்க, உள்ள வைங்க.
உள்ளதை உள்ளபடி உரைக்கும் அநீதிகளை அஞ்சாமல் அலசும் மக்களுக்கான செய்தி, மக்கள் உரிமைக்கான செய்தி, உங்களுக்கான செய்தி. செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள the great India news சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.